எமது ஜோதிட ரீதியான பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள், நண்பர்கள் அனைவர்களுக்கும் ASTRO KANNANின் வணக்கங்கள். நம்ம தொடர்ந்து ஜோதிட ரீதியான தகவல்களை பதிவு பண்ணிட்டு வரோம். அதை தொடர்ந்து பார்த்துட்டு வரக்கூடிய சில வாடிக்கையாளர்கள் ஃபோன் மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் தங்களோட கருத்துக்களை தெரிவித்தாங்க. அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். புதியதாக பார்க்கக்கூடிய நண்பர்களும் வாடிக்கையாளர்கள் இந்த வீடியோக்களை அவருடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நம்ம ஜோதிட ரீதியான தகவல்களை நிறையா இந்த இதில் பதிவு பண்ணிட்டு வருவோம், தொடர்ச்சியாகவும் அதை பண்ணிகிட்டே வருவோம். அதனால் அது ஒரு பயனுள்ள அமைப்பில் உங்களுக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை உள்ளவங்களுக்கு ஒரு பயனுள்ள அமைப்பில் இருக்கும், உறுதியாக சொல்லலாம். இப்போ இன்றைக்கி எடுத்திருக்க தலைப்பு பார்த்தீங்கன்னா வீடு யோகம், சொந்த வீடு யோகம் யாருக்கு எந்தெந்த அமைப்பில் கிரகங்கள் இருந்தால் அது இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது இன்றைய தலைப்பு, ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அவங்களுடைய அவங்கவுங்க வசதியை பொறுத்து ஒரு சிறிய அளவுலாவது வீடு சொந்த வீடாக இருக்கணும். அதாவது ஒரு சின்ன அளவுக்கு ஒரு மனை இருந்தாலும் ஒரு வீடு இருந்தாலும் அவங்களுக்கு சொந்த வீடுங்கிறது ஒரு சொர்க்கம் மாதிரி தான். அவங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய அமைப்பில் சில பேருக்கு பிறக்கும் போதே அந்த சொந்த வீடு அமைப்பு இருக்கும். பல வீடுகள், அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் அமைப்புலலாம் சிலருக்கு சொத்துக்களோட அமைப்பில் வீடுகள் உண்டு, அந்த அமைப்பில் இருக்குது. அப்படி பார்க்கும்போது சொந்த வீடு யோகம் யாருக்கு அமையும், எந்தெந்த அமைப்பில் இந்த கிரக நிலைகள் இருக்கணும்னு பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்கும்போது பொதுவாக வீடுன்னு சொன்னாலே நம்ம ஜோதிட ரீதியாக லக்னத்திலிருந்து எடுக்கக்கூடிய நாலாம் பாவம், அதுதான் ஒருத்தருடைய வீடை குறிக்கக்கூடியது. அதில் உள்ள காரகங்கள் நிறைய இருக்குது. அதில் வீடுங்கிறது ஒரு அதிமுக்கியம் வாய்ந்த ஒரு காரகத்தில் இருக்குது. தாய்க்கும் நாலாம் இடம் தான் காரகம், வீடுக்கும் நாலாம் இடம் தான் காரகம். நாம் வந்து தாய் வீட்டில் தான் நம்முடைய பிறப்பு இருந்திருக்கு, இருக்குது எப்பயும். அதனால் நம்முடைய கரெக்டான அந்த பாவங்களாக அந்த நாலாம் பாவம் இருக்குது. அப்போ அந்த நாலாம் பாவகம் வந்து அதன் அதிபதி வலுவாக இருக்கணும் ஒன்று. அடுத்தது அந்த நாலாம் பாவமும் நல்ல ஒரு வலுப்பெற்றிருக்கணும். வலுப்பெற்றுனா அந்த அதிபதி அங்கேயே ஆட்சியாக இருக்கலாம், உச்சமாக இருக்கலாம். அந்த நாலாம் வீட்டில் சுபகிரகங்கள் அப்படிங்கிற இயற்கை சுபகிரகங்கள், லக்ன ரீதியான சுபகிரகங்கள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சொந்த வீடு அமைப்புகளுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே நேரம் இதை உறுதிப்படுத்துகிற அமைப்பில் அந்த அதிபதி உச்சம் பெறுறது, ஆட்சி பெறுறது, அதே லக்னாதிபதியோட தொடர்பு கொள்வது, லக்னாதிபதி நாளில் இருக்கிறது, அதே மாதிரி இந்த இவர் வந்து 11ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுங்கிறது அவருடைய ஆசை பூர்த்தியாகி அந்த வீடு மனைகளுக்கு ஒரு சிறந்த அமைப்புகளில் சொல்லலாம். இன்னொன்று, இந்த காரகத்தை அடிப்படையில் எடுக்கும்போது செவ்வாய் தான் இந்த பூமிக்காரகன் சொல்லக்கூடியவர் செவ்வாய் தான். அவர் தான் அந்த நிலத்துக்கு நிலங்கள் அந்த நிலப்புலன்களுக்கெல்லாம் ஒரு அதிக காரகத்துவம் வாய்ந்தவராக இருக்கார். அந்த வீடை கட்டி நம்ம குடி போகும்போது அந்த வீடுங்கிறது வரும்போது நமக்கு சுக்கிரனும் அங்கு இணைஞ்சுக்கிறாரு. ஆக நம்மளுடைய ஜாதக அமைப்புப்படி செவ்வாய் வலு பெற்றிருந்தால் நமக்கு பல வீடுகள் ரியல் எஸ்டேட் தொழிலை பொறுத்தவரை அந்த செவ்வாய் வலுப்பெற்ற அமைப்பில் உள்ளவங்க தான் அதில் வந்து ஜொலிப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த செவ்வாயுடைய வலு அதி முக்கியமாக இருக்குது. அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ஸ்தானத்தின் அதிபதியான நாலாம் வீட்டு அதிபதி வலுப்பெற்றிருக்கணும், செவ்வாய் வலுப்பெற்றிருக்கணும். இந்த அமைப்பை குரு பார்க்கும்போது அவங்களுக்கு உறுதியாக அவங்க வாழ்நாளில் ஒரு வீடு அமையுங்கிறது உறுதி அந்த அமைப்பில் இருக்கும். ஏன்னா இப்போ குடும்பத்திலேயே எடுத்துக்கணும்னு வைங்க, குடும்ப தலைவருக்கு அந்த யோக அமைப்பு இருந்தால் அது கூடிய சீக்கிரம், அதாவது கூடிய விரைவில் அமையக்கூடிய அமைப்பில் இருக்கும், முன்னமே அமைஞ்சு விடக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே நேரம் ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தையுடைய யோகம் அதோடைய ஜாதகத்தில் வலுவான கிரகங்கள் இருந்து இந்த நாலாம் பாவம் வலுப்பெற்று சொந்த வீடு அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்குன்னா அந்த குழந்தை பிறந்த குறிப்பிட்ட காலங்களுக்குள்ளேயே நல்ல திசாபுத்திகள் அந்த நாலாம் பாவத்தை குறிக்கக்கூடிய திசாபுத்தி வரும்போது அவருக்கு அந்த குழந்தையின் ஜாதக யோகமானது அவங்களுக்கு சொந்த வீடு அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். இதே மாதிரி மனைவி வந்த பிறகு சிலருக்கு வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. குழந்தை பிறந்த பிறகு சொன்னோம், அது மாதிரி மனைவி வந்த பிறகு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒரு தொழில் தொடங்கி இருப்பாங்க, உடனே அவங்களுக்கு அந்த வீடு அமைப்பு. அப்ப இதெல்லாம் எதன் மூலம்னா அந்த வலுப்பெற்ற கிரகங்களோட திசாபுத்தி வர்றது, அதுக்கு சப்போர்ட்டா இந்த இந்த கோச்சார கிரக நிலைகள் சப்போர்ட் பண்ணும்போது அவங்களுக்கு சொந்த வீடு அமைப்பு இருக்கு. ஆக நாலாம் பாவமும் சுபத்தன்மை வாய்ந்து நல்ல ஒரு அமைப்புல இருக்கணும், அது வந்து வலுப்பெற்றிருக்கணும். அதன் அதிபதியும் நல்ல வலுவான அமைப்புல இருக்கும். காரகர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் கொஞ்சம் லக்ன ரீதியாகவும் கொஞ்சம் வலுப்பெற்றிருந்தாருன்னா, அந்த சுபத்தன்மை வாய்ந்து இருந்தாருன்னா சிறந்த ஒரு அமைப்பாக இருக்கும். மேற்கொண்டு இந்த சுபகிரகங்களுடைய பார்வை இந்த நாலாம் பாவத்தில் இருக்கிறத பொறுத்து தான் வீடுகள் அமையும். எப்படின்னா உங்களுக்கு நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து தான் நம்மளுடைய சொந்த வீடுங்கிறது வீடுகள் எப்படி இருக்கும், குடி போகக்கூடிய வீடுகள் கூட எப்படி இருக்குங்கிறத நம்ம நாலாம் பாவத்தை வச்சு சொல்லிடலாம். உதாரணத்துக்கு நாலில் சுக்கிரன் இருக்காரு, நல்லா வலுப்பெற்றுனா அவங்களுக்கு அமையக்கூடிய வீடுகளை சொல்ல வேண்டியதில்லை. ரொம்ப அதாவது சொகுசான அமைப்பில் இருக்கும். சின்ன ஒரு அளவு, சிறிய அளவிலான வீடாக இருந்தாலும் அந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தி தர்ற அளவுக்கு அழகாக ஆடம்பரமாக திருப்தியாக இருக்கும். அதே இடத்துல நாலாம் வீட்டில் கேது இருக்குது, அதன் அதிபதி கொஞ்சம் வலு குறைஞ்சிட்டாரு. இவருக்கு அமையக்கூடிய வீடுகள்லாம் பாருங்க கொஞ்சம் திருப்தியற்ற நிலையில இருக்கும், குறுகிய லெவல்ல இருக்கும், ஒரு சிறிய சந்து மாதிரி அதுக்குள்ள போய் போற மாதிரியான அமைப்புகள் இருக்கும். அந்த வாசல் படிகள் ஏதோ ஒரு பக்கம் வந்து ஒரு அன்சேப், அதாவது சேப் இல்லாம ஒரு அமைப்புல இருக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம் நம்ம. அந்த அமைப்புல இருக்கும்போது ஒருத்தருக்கு நாலாம் பாவகம் வலுப்படணும், அதன் அதிபதி வலுப்படணும், காரகரான செவ்வாயும் கொஞ்சம் வலுப்பட்டிருக்கிற அமைப்புல இருந்தா இந்த குருவும் குருவும் செவ்வாயும் ஒன்றுக்கு ஒன்று கேந்திரமாகி வலுப்பெற்றிருந்தாலும் அவங்க பிறக்கும் போதே அவங்களுக்கு வந்து அந்த சொந்த வீட்டில் பிறக்கிற ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயும் குருவும் வலுப்பெற்ற அமைப்பில் ஒன்றுக்கு ஒன்று கேந்திரமாக இருக்கிற அமைப்பில் பிறந்தவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அவங்கள எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிரக அமைப்பு இருக்கும். அது இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க சொந்த வீடு பிறக்கும் போதே அவங்களுக்கு சொந்த வீடு இருக்கும் அப்படிங்கிறது, அதாவது தந்தையாருக்கு சொந்த வீடு இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு. மேற்கொண்டு அவங்க பிறந்து வளர்ந்து அவங்க தன்னுடைய உழைப்பின் மூலம் சொந்த வீடு கட்டக்கூடிய யோகா அமைப்பு இருக்கும். ஆக இந்த அமைப்புகள்லாம் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சொந்த வீடு வாழ்நாளில் அவங்க அவங்களுடைய தகுதிக்கு ஏற்பட்ட, திறமைக்கு ஏற்பட்ட, அவங்களுடைய விதிக்கு உட்பட்டு சிறப்பாக அமையும். அந்த அமைப்பு கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு திருப்தியை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அது கிரக வலுவை பொறுத்தே அமையுன்றதை சொல்லியிருக்கோம். நன்றி நன்றி.